கண்ணியமிக்க அன்பர்களே, இன்றைய இரண்டாவது நாளுடைய தராவீஹ் தொழுகையை நிறைவேற்றி அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆன்ல தன்னை வணங்குவதை பற்றி சொன்ன விஷயங்கள்ல இதை விட அதிகமாக எதை பற்றி சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், தன் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறான். தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறத போல இதை விட அதிகமாக எதை பற்றி சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னா, தன்னுடைய அடியார்கள் முஆஷராத் முஆமலாத், கொடுக்கல் வாங்கல் இருக்கு பாருங்க, டிரான்சாக்ஷன் வித் அதர்ஸ், மக்களோட எப்படி நாம கொடுக்கிறோம் வாங்குறோம், இதை பத்தி என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். ஹஜரத் அவங்க இன்னைக்கு ஓதும்போது ஒரு ஆயத்து ஓதுனாங்க, கடன் கொடுத்து வாங்குறது எப்படி வச்சுக்கணும், கடன் கொடுத்து வாங்குறது எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, சொந்த அண்ணன் தம்பிக்கு கடன் கொடுத்தா கூட என்ன செய்யணுமா, எழுதி வச்சு கொள்ளணும்னு சொல்றான் அல்லாஹு தஆலா. அதுவும் எப்படி எழுதி வைக்கணுமா, ஒரு நியாயமான ஒரு மத்தியஸ்தர், ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஒரு மத்தியஸ்தரை வச்சு அவங்க என்ன செய்யணும், எழுதி வச்சுக்கணும். நீ கொடுக்கும் பொழுது எப்ப நீங்க தருவீங்க அப்படின்னு கேட்கணும். கொடுக்கிறவர் கடன் தான், நீங்க கொடுத்தீங்க, அண்ணன் தானே கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லி தம்பி எடுத்துக்கிட்டா, நீங்க கடனா கொடுத்துருக்கலாம், நீங்க தம்பி ஒரு அவசரத்துக்கு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கலாம், கடனாக கொடுத்திருக்கலாம். ஆனா அவரு என்ன நினைச்சிருக்கலாம், தம்பி கஷ்டப்படுறேன்னு நினைச்சு அண்ணன் உதவி செஞ்சாரு அப்படின்னு நினைச்சிட்டு கடைசியில வந்து கேட்கும் போது நீ அப்படி இல்லை கொடுத்த, நான் இப்படிலாம் வாங்கினேன் அப்படின்னு என்ன செஞ்சிரும், பிரச்சனை வந்துடும். இது போல முஆமலாத் முஆஷராத்துல பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், குர்ஆன்ல ஆயத் இறக்கிட்டான். குர்ஆன்ல ஆயத் இறக்கிட்டான். எப்படி நீங்கள் என்ன செஞ்சீங்க, கடன் கொடுத்து வாங்குவதாக இருந்தால் மத்தியஸ்தர் ஒருத்தரை வைத்து எழுதி கொள்ளுங்கள், மத்தியஸ்தர் ஒருத்தரை வச்சு என்ன செஞ்சுக்கோங்க, எழுதி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதே போல சுன்னத் என்ன, கடன் கொடுத்தால் கொடுக்கப்படும் பொழுது கேட்கப்பட வேண்டும், எப்பொழுது கொடுப்பீர்கள், கடனை நீங்க எப்பொழுது கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கணும். அப்பதான் என்ன இருக்கும், வாங்கக்கூடிய நபருக்கு நாம இதை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வரும், கண்டிப்பா கொடுக்கணும்ன்ற எண்ணமே வரும். இன்னும் ஹதீஸ்களை நம்மளால பார்க்க போக முடியுது. என்னன்னு சொன்னா, கடன் கொடுத்தாரு, வாங்குற நபர்கிட்ட காசு வந்துருச்சு, கொடுக்க வேண்டிய அளவுக்கு காசு 10,000 ரூபாய் வாங்கினாரு, அவர்கிட்ட என்ன செஞ்சிருச்சு, 10,000 ரூபாய் வந்துருச்சு. கடனுக்கு உரிய பணம் வந்தும் அந்த கடனை திருப்பி செலுத்தாதவர் அதை திருடியவரை போன்றவராவார் என்பதாக வருது.
வாங்கினாரு 10,000 ரூபா. அந்த 10,000 ரூபாய்க்கு என்ன செஞ்சிருச்சு? திருப்பி கொடுக்கறதுக்கு காசு திருப்பி வந்துருச்சு கையில. அது என்ன செய்யல, அவரு வேற வேற செலவு பண்ணிட்டே இருக்கிறார், வேற வேற செலவு பண்ணிட்டே இருக்கிறார். செலவு மனுஷனுக்கு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும்? வந்துகிட்டே இருக்கும். செலவு இல்லாத காலம் இருக்கா? எப்பவுமே செலவு இருக்கு. 5-10 சம்பாதிச்சாலும் செலவு தான், 1000 2000 சம்பாதிச்சாலும் செலவு தான், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் செலவு என்ன செய்யும்? எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அதை விட கூடுதலாக செலவு வந்து கொண்டே இருக்கு. இப்ப கடனை வைத்து கொண்டு என்ன செய்யுது, ஒரு பணம் வருதுன்னு நம்ம கிட்ட வருதுன்னு சொன்னா அதை முதல்ல கடனை அடைக்கிறதுக்கு தான் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். ஏற்கனவே கடனில் கையில காசு வந்தவுடனே என்ன செய்யும், ஏற்கனவே உள்ள எதேதோ செலவுகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். வாங்கணுமே கடன், அதை கொடுக்கணுமென்ற அந்த எண்ணத்தை மிகைச்சு என்ன வந்துடும், ஏற்கனவே எப்பவோ வச்சிருந்த செலவுகள் என்ன செய்யும், அப்ப லைனா ஞாபகம், சரி முதல்ல இதை முடிப்போம், முதல்ல இதை முடிப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடும், எண்ணங்கள் மாறி மாறி கடன் பிரச்சனை என்ன செஞ்சிடும், வந்துடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு யூதன் வந்து கேட்டான், நபி அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க. கடன் வாங்கலாம், தப்பு இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் வமன் யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார், அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், குர்ஆன்லயே கேட்கிறான். புரியுதா? அப்ப கடன் என்ன செய்யலாம், வாங்கலாம், தப்பு இல்லை. நபியை என்ன செஞ்சான், அந்த கடனை கேட்கறதுக்காக வேண்டி நபியினுடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்து கேட்டான், துண்டை போட்டு இழுத்து கேட்டான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கோவம் வந்து என்ன செஞ்சாங்க, அவனை அடிக்க பாஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, விட்டுடுங்க, அவருக்கு உரிமை இருக்கு, அவருக்கு உரிமை இருக்கு, கடன் கொடுத்தாரு, நான் இன்னும் திருப்பி கொடுக்கல, உங்களுக்கு என் மேல அவ்வளவு மரியாதை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கடனுக்கான ஏற்பாடு செய்யுங்க, அவர் அடிக்க பாயறதுல என்ன கிடையாது, நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துண்டை போட்டு இழுக்கும் பொழுது கூடையே போனாங்க, இப்படி கூடையே போனாங்க. அல்லாஹ் அக்பர். அவ பாருங்க, கடனாளி என்ன செய்யலாம், அவரு கடுமையாக நடந்து கொள்ளலாம், கொடுக்காத பட்சத்துல, கொடுக்காத பட்சத்துல கடுமையாக நடந்து கொள்ளலாம். ஆனா என்ன செய்யணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. கடனாளிக்கு என்ன செய்யணும், அவர் கஷ்டப்படுறாரு, இன்னும் காசு வரல கையில, ரொம்ப நெருக்கடி கொடுக்க கூடாது. நம்மளுக்கு அவசரம் இல்லைன்னு சொன்னா நெருக்கடி கொடுக்க கூடாது. சரி, நீங்க எப்ப கொடுக்குறீங்களோ கொடுங்க, இப்ப கொடுக்குறீங்களா அப்பவும் என்ன செய்யணும், ஒரு தவணை சொல்லணும். இப்போ ஒரு மாசத்துல கொடுக்குறேன்னு வாங்கினாரு, அவரால் கொடுக்க முடியல, அடுத்த மாசம் கொடுத்துறீங்களா, அடுத்த மாசம் கொடுத்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசம் ஒரு தவணை அவருக்கு இருப்பதாக ஞாபகமூட்டி செல்ல வேண்டும். உங்களுக்கு அடுத்த மாசம் வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன், பார்த்து கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி, அப்பதான் என்ன செய்யும், அடுத்த மாசம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. சரி எப்ப கிடைக்குதோ அப்ப கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க கியாமத்துல தான் வாங்கணும். ஹஜ்ரத் என்ன சொன்னாரு, எப்ப கிடைக்குதோ அப்ப கொடுக்க சொன்னாரு. நம்மளுக்கு தான் இன்னும் கிடைக்கவே இல்லையே, நம்ம என்ன செஞ்சிடலாம், மறுமையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க சில பேரு, அப்படி போயிடுவாங்க. புரிஞ்சா? அப்போ நம்மளோடு நபர்கள் யாரெல்லாம் பழகுகிறார்களோ அவர்களோடு எப்படி பழகணும் அப்படின்ற அந்த அதையும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி கொடுத்துருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்து வழிகாட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணுங்க? கடன் கொடுத்தால் அதை எழுதி கொள்ளணும். சொந்தமாக இருந்தாலும் சரிதான். சொந்தத்துக்கே இப்படின்னு சொன்னா மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு போய் காசு கொடுத்துட்டு ஏமாந்து நிக்கிற கதை வருதா இல்லையா? ஏமாந்து நிக்கிற கதை எவ்வளோ நம்ம என்ன செய்யறோம், பார்க்கத்தான் செய்யறோம். அதனால என்ன செய்யணும்? கடன் கொடுத்தால் எழுதி கொள்ளணும். கடன் கொடுத்தா முடிஞ்சா ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். என்ன செஞ்சுக்கணும்? முடிஞ்சா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கணும். இவர் இன்னாரும் என்ன செஞ்சிருக்கிறாரு, என்கிட்ட இத்தனை லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாரு, இது இந்த தேதியில கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கணும், ரெஜிஸ்டர் கூட பண்ணி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. என்ன செய்யணும்? கடன் கொடுத்தால் எழுதி வச்சுக்கணும். ததாயன்தும் பிதைனின், புரிஞ்சா? நீங்கள் கடன் கொடுத்து வாங்குவதாக இருந்தால் என்ன செய்யுங்க, ஒரு மத்தியஸ்தரை வைத்து எழுதி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். இப்போ கடனை பற்றி நம்ம என்ன செஞ்சோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அல்லாஹ் தாலா நமக்கு கிருபை செய்ய வேண்டும். நாம மற்றவர்களோடு நடக்கக்கூடிய இந்த டிரான்சாக்ஷன் இருக்கு பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் அல்லாஹ் தாலா தனக்கு வழிபடுவதை காட்டிலும் ஒரு விஷயத்தை அதிகமாக பேசியிருக்கிறான்னு சொன்னா, தன்னுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள், தன்னுடைய அடியார்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த வழிமுறைகள், நடைமுறைகளை அல்லாஹ் தஆலா அதிகமாக சொல்லியிருக்கிறான். காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாட்ட அழுது புலம்புனீங்க, ஒரு வக்து தொழுவல தூங்கிட்டீங்க, யா அல்லாஹ் இந்த மாதிரி நான் என்ன செஞ்சிட்டேன், தப்பு செஞ்சிட்டேன் யா அல்லான்னு அழுவுனீங்க, விட்டுடுவான் அவன். அவன் என்ன செஞ்சிடுவான், விட்டுடுவான். மன்னிப்பாளன் அவன், கருணை கடலானவன். என்ன செஞ்சிடுவான், யா அல்லாஹ் நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன், தப்பு செஞ்சிட்டேன், பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க அல்லாட்ட அழுது புலம்புனா என்ன செஞ்சிடுவான் அவன், விட்டுடுவான். ஆனா அடுத்தவர்களை ஏமாத்தி விட்டா அவர் மன்னிக்கும் வரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அவருக்கு அடுத்தவர்களை ஏசி விட்டா, திட்டி விட்டா, அவர் உள்ளம் புண்படி படி நடந்து கொண்டா, அவர்கள் எப்பொழுது மன்னிப்பார்களோ அது வரைக்கும் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய துவாக்களை பெண்டிங்ல வைக்கிறான், நம்முடைய துவாக்களை பெண்டிங்ல வைக்கிறான். புரியுதா? அப்போ யாருக்கு முதலாவது தரத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்? தன்னுடைய அடியார்களுக்கு என்ன செய்யணும், அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளை, வழிமுறைகளை முதல்ல நாம பின்பற்றி வரோம். புரியுதா? அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.